வணக்கம் மக்களே. டிரைவருக்கு அதாவது அவங்க க படுற கஷ்டத்தை இந்த ஓசன், அதாவது பாண்டிச்சேரி தமிழ்நாடு பக்கத்தில் ஓசன் ஸ்ப்ரே ஹோட்டலில் டிரைவருக்கு ரூமை பார்த்துங்க. இதான் டிரைவருக்கு கொடுக்குற ரூமு. எப்படி கிடக்குன்னு பாருங்கள், எவ்வளவு அசுத்தமாக, ஒரு சுத்தம் கிடையாது டிரைவருக்கு. அதாவது இது வந்து டிரைவருக்கு கொடுத்த ரூமா ஆ எப்படின்னு பாருங்கள், எவ்வளோ ஒரு அநியாயம் நடக்குதுன்னு பார்த்தீங்களா? ஆ அதாவது உயிரை காக்கிற டிரைவருக்கு பாத்ரூமை பாருங்கள், பாத்ரூம் க்ளீன் கிடையாது, எப்படி கிடக்குன்னு பாருங்கள். இதான் பாருங்கள் பாருங்கள் மக்களை, உயிரை காக்கிற டிரைவருக்கு ஆ பாத்ரூம் எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா? ஆ கன்றாவியாக கிடக்கு, நாறு. ம் என்ன செய்ய, அதாவது உயிரை பணைய வச்சு வர்ற டிரைவருக்கு ஒரு மதிக்கிறது கிடையாது. ஒரு பெரிய பெரிய ஹோட்டலில் வெளியூர் வராங்க, அதுக்கு உண்டான இதே கிடையாது. அதனால் அனைத்து அதிகாரிகளுக்கும் போய் சேர வேண்டும் இந்த வீடியோ. அனைத்து மக்களும் இதை அதிகமாக ஷேர் பண்ணுங்கன்றதை நம்புகிறேன். வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது டிரைவருக்கு இப்போ லாங்கில் வந்து வெளியில் லாங்கில் முழிச்சு ஓட்டி உயிரை காத்து வர்ற டிரைவருக்கு வந்து இந்த நிலைமை ஏற்படுது.
லைன்ல இரு.
எவ்வளவு அதாவது ஒரு ரெஸ்ட்டே கிடையாது. அந்த காரில் படுக்கிறோம், அலுப்பாயிருது. அதனால் வந்து டிரைவிங் பகலில் பண்ணுறோமோ நைட்டு பண்ணுறோமோ இந்த தூக்கம் இல்லாதனால வந்து ஆக்சிடெண்ட்டு, அதாவது விபத்து ஏற்படும். அதனால் வந்து பெரிய பெரிய ஹோட்டல் வச்சுருக்கீங்க, எவ்வளவோ சம்பாதிக்கிறீங்க, டிரைவருக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கணும், தனி பாத்ரூம் இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க ஃப்ரீயாக வந்து தூங்க முடியும். தூங்கிட்டு நல்லா ஃப்ரீயாக ஓ ஓட்டி முழிச்சு ஓட்டிட்டு போகிறப்ப வந்து விபத்துக்கள் ஏற்படாது. இதை வந்து தவிர்க்கணும். அதனால் வந்து அரசாங்கம், தமிழக அரசு, மத்திய அரசு இதை உடனே பார்வையிட்டு எல்லாம் நடவடிக்கை எடுக்கணுன்றதை டிரைவருடைய கோரிக்கை.